ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம வந்து திருப்பாவை இந்த பதினஞ்சு நாள் முந்தா நேத்திலேருந்து இருபத்தேழு வரைக்கும் பதினஞ்சு நாள் நம்மளுக்கு கிடைக்கிறது. அதுக்கப்புறம் கரெக்டா இருபத்தெட்டு நாள் வந்து இருபத்தி எட்டாவது நாள் ஆஹ் திருவாடிப்பூரம், ஆ பதினாறாவது நாள் ஜூலை இருபத்தி எட்டு திருவாடிப்பூரம். அதுக்காக ஒரு ஒரு நாளும் ரெண்டு ரெண்டு பாசுரம் அன்வயிச்சுன்னு வரும். சந்தையும் சேவிக்கிறோம், அதோட ஆஹ் எளிய விளக்குறையும் பாக்குறோம். நம்ம வந்து வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமி சாதிச்சதும் சாரதி தோத்தாத்ரி சுவாமி சாதிச்சதும் பார்த்துட்டு இருக்கோம். அதோட சேர்ந்து நம்ம சோபாமா கோயில் டாட் ஆர்குக்காக பிக்டோரியல் ரெப்ரசன்ட் ரெப்ரசன்டேஷன் பண்ணியிருக்கா, அதையும் பார்த்துருக்கோம். நம்ம தனியன் சேவிச்சிடலாம் ஃபர்ஸ்ட். நீலா துங்க ஸ்தனகிரி தட்டி சுப்தம் உத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தம் அத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர் கொடியே தொல்பாவை தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை இது என்ன இம்மாற்றம் நாம் படவா வண்ணமே நல்கு. இதோட நம்ம வந்து நாலு பாசுரம் சேவிச்சிட்டோம் நேத்தியோட. அதோட ஒரு சாராம்சமா பார்க்கலாமே அப்படின்னு ஒரு ஆசை. திருப்பாவை முதல் பாசுரம் வந்து மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்ன சொல்றா, புனிதமான மார்கழி நாள்ல எல்லாரும் கூடி ஸ்ரீ கிருஷ்ணனை வழிபடுவதற்காக நீராட செல்வதற்கு அந்த நோன்பு பத்தி என்ன நோன்பு நோக்க போறோம் அப்படின்னு சாதிக்கிறா ஆண்டாள் நாச்சியார். அடுத்தது ரெண்டாவது பாசுரத்துல வையத்து வாழ்வீர்கள்ல உலக மக்களே நாங்கள் நோற்கப்படு போகும் பாவை நோன்பை பற்றி கேளுங்கள் அப்படின்னு. அது மெயினா எதுக்கு சொல்றான்னா பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் எம்பெருமானின் புகழை பாடுவதற்காக அப்படின்னு. அதோட சேர்த்து அது மட்டும் ஆஹ் எம்பெருமான் திருவடிகளே தியானம் அதை மட்டும் இல்லாதைக்கு என்னெல்லாம் செய்யக்கூடாது அதையும் ரெண்டாவது பாசுரத்துல பார்த்துட்டோம். நெய் உண்ணோம் பால் உண்ணோம் அதெல்லாம் தவிர தீக்குழலை சென்னோதும் அதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஓங்கி உலக அளந்தால உயர்ந்த ஓங்கிய உலகளந்த உத்தமனான திருமாலின் புகழை பாடி நீராடினால் நாடு முழுவதும் மழை பெய்து தானியங்கள் செழித்து மகிழ்ச்சி நிலவும் என்பது என்பதுதான் அப்படின்னு என்னெல்லாம் எம்பெருமான அந்த திரு திருவிக்கிரமன அவதாரம் திருவிக்கிரம அவதாரத்தை பத்தி நம்ம அவரோட திருவடிகள்லயே தியானிச்சுட்டு இருந்தா எப்படி செழிப்பா இருக்கும் எல்லாமே அப்படின்றத பத்தி சாதிச்சா. நான்காவது பாசுரம் என்ன? ஆழிமழை கண்ணா. மேகத்தையே வந்து ஆழிமழை கண்ணான்னு கூப்பிடுறாவ. மேகத்திடம் மழை பொழிந்து உலகிற்கு நன்மை செய்யுமாறு வேண்டிய பாடலாகும் அது. அடுத்தது இன்னைக்கு மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனையில என்ன சொல்றான்னா, தூயவனாகிய கண்ணனை போற்றி அவனது புகழை வாயார பாடி மனதார சிந்தித்து அவனது அவன அவனுக்கு மலர்களை தூவி வணங்குவதை பற்றியது அப்படின்னு சாதிக்கிறார். அதை பார்க்கலாம் என்னன்னு. புள்ளும் சிலம்பினகான் ஆறாவது பாசுரம் வந்து ஆண்டாள் தோழிகளை எழுப்பும். இது இந்த ஆறுல இருந்து பதின பதினஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க ஆஹ் பஞ்ச லட்சம் ஆஹ் வீடு மக்கள் இருக்காளாம் ஆயர்பாடியில. அவளெல்லாம் எழுப்பும் விதமா ஒரு பத்து தோழிமார எழுப்புறாவா உபமானத்துக்கு. எழுப்பும் விதமாக அமைந்துள்ளது. திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் இறைவனின் திருவடியை தியானிக்க வேண்டும். கான்ஸ்டன்டா அதுதான் நம்மளுக்கு கொடுக்கப்படுற மெசேஜ் இல்லையா? இந்த ஒரு சாராம்சத்தோட நம்ம வந்து இன்னைக்கு ஐந்தாவது பாசுரம் என்னன்னு பார்க்கலாம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்னும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகு தருவான் என்னனவும் தீயினில் தூஷாகும் செப்பேலோர் எம்பாவாய். என்ன சொல்றா? நாம சங்கீர்த்தனத்தில் தொடர்ந்து ஈடுபட்டால் கிரமங்கள் முழுமையாக தொலையும், கர்மங்கள் முழும முழுமையாக தொலையும் என்று காண்பிக்கிறாள். என்ன என்ன கர்மங்கள் அப்படின்னு கேட்டோம்னாக்க, முன் செய்த வினைகளை தீ தீயினில் போட்ட பஞ்சு போல அழியும், இனி வரும் வினைகளை தாமரையில் தண்ணீர் போலே ஒட்டாமல் விலகும். அதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னது? இங்கே முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டியது, முன் செய்த வினைகளை எம்பெருமான் முழுமையாக விலக்குகிறான். ஆனால் வரும் காலத்தில் தெரியாமல் செய்யும் வினைகளை விலக்குகிறான். ஆனால் தெரிந்து செய்யும் வினைகளை அனுபவித்தே தீர்க்கும்படி செய்கிறான். இதுதான் அங்க கிரக்ஸ் ஆஃப் the பாயிண்ட்னு சொல்வாள்ல, அந்த மாதிரி மெயின் சாராம்சம் அதுதான். முன்னாடி பண்ண வினைகள் எல்லாம் போறது தீய வினைகள், இனிமே பண்ண போறது தெரியாம பண்ண போறது போகும். தெரிஞ்சே பண்ணோம்னா அது அனுபவிச்சேதான் ஆகும்.
கண்ணனின் மாயச் செயல்களை கூறுகிறாள். யமுனை கரையில் வடமதுரையில் பிறந்து அந்நிரவே ஆயர்பாடிக்கு அணி விளக்காக, அதாவது கோகுலத்திற்கு யசோதைக்கு மகனாக வந்து சேர்ந்தான். பரிசுத்தமான மலர்களை கொண்டு பூஜித்து வாயினால் அவன் திருநாமங்களை பாட கண்ணனின் அருளால் நம்முடைய அனைத்து பாவங்களும் முன் செய்த செய்தவையும் பின்னாளில் செய்ய செய்ய போவதையும் நெருப்பிலிட்ட பஞ்சை போல் பொசுங்கிவிடும் அப்படின்னு காமிக்கிறார். இதனால் திருநாமங்களின் ஏத்தத்தை சொல்கிறாள் அப்படின்னு சொல்றா. இதுலயே எத்தனை திருநாமங்கள் வருதுன்னு பாக்குறோம் இல்லையா, நம்ம அதை சாதிக்கிறா ரொம்ப அழகா. அடுத்தது புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் தேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயில் அமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி என்ன பேரரவம் உள்ளம் புகுந்து உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். ரொம்ப அழகான பாசுரம். இதுல இருந்து தான் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஆறுல இருந்து பதினைந்து வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அஞ்சு லட்சம் குடும்பங்கள் கொண்ட திருவாய்ப்பாடியில் இருக்கும் கோபிகள் எல்லாரும் எழுப்புறாவ. எப்படின்னாக்கா ஒரு உபமானமா பத்து கோபிகைகளை எழுப்புகிறாள். வேதம் வல்லார்களான அடியார்களை எழுப்பும் கிரமத்தில் இந்த பத்து பாசுரங்கள் அமைந்துள்ளன அப்படின்னு காமிக்கிறாள். ஒரு ஆர்டர் இருக்கு, அதுக்கு என்ன ஆர்டர்னு அந்தந்த பாசுரத்துல பார்க்கலாம் நம்ம. ஆறாம் பாசுரத்துல என்ன சொல்றா, இதில் கிருஷ்ணானுபவத்துக்கு புதியவளான ஒரு கோபிகையை எழுப்புகிறாள். இவள் கண்ணனை தானே அனுபவ அனு அனுபவிப்பதிலேயே திருப்தி அடைகிறாள். என்னது அது? பிரதம பருவ நிஷ்டை. நம்ம ஒருத்தர் ஒருத்தர் இண்டிவிஜுவலா எம்பெருமான அன்ப அன்வயிக்கிறதுன்னு இருக்கு, குழாத்தோட அன்வயிக்கிறதுன்னு இருக்கு இல்லையா? அதுல இவ பிரதம பருவ நிஷ்டை. இந்த கோபிகை இவள் கண்ணனை தானே அனுபவிப்பதிலேயே திருப்தி அடைகிறாள். இது பிரதம பருவ நிஷ்டை, முதல் நிலை. பாகவதர்களுடன் கூடியிருப்பதை உணர்ந்தால் அது சரம பருவ நிஷ்டை, இறுதி நிலை கொண்டு செல்லும் அப்படின்னு சாதிக்கிறார். முதல் பத்து பாசுரங்கள் கோபிகைகளை கோபிகைகள் இடத்தில் தன் தோழிகளை வைத்து அவர்கள் எழுப்புகிறாள் ஆண்டாள், அவர்களை எழுப்புகிறாள் ஆண்டாள். இவளை பிள்ளாய் என்று அழைக்கிறாள். பறவைகள் கூவுகின்றன, திருமால் கோயிலில் அதிகாலை சங்கொலி கேட்கவில்லையா? முனிவர்கள் முதலானோர் விடியற்காலை எழுந்தவுடன் சொல்லும் அரி என்ற திருநாமம் காதில் விழவில்லையா? பூதனை சகடாசுரன் போன்ற அரக்கர்களை கொன்ன கண்ணனை துயிலெழுப்ப நாம் எல்லோரும் சேர்ந்து செல்வதற்காக எழுந்திருந்து வர வேண்டும் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறா ஆண்டாள்.
அடுத்தது கீச்சு கேச்சு கீச்சு கீச்சு என்று ஆஹ் எங்கும் ஆணை சாத்தான். இது வந்து நம்ம நாளைக்கு அன்வயிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம்.